Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும், உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious health. மது அருந்துதல் உடல்நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும்.
Let's take a look at this cigarette. 20% is expanded tobacco, stems and reclaimed. 40% is recon, and the other 50% is tobacco. Every cigarette you smoke, you're doing damage to your lungs. Lungs are like sponges with millions of tiny air sacs to transfer oxygen. Every puff you smoke will damage your air sacs, making it harder and harder to breathe. When your air sacs are completely destroyed, you can't breathe anymore.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான்? என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், நம் கண்ணில் நீர பொங்க வச்சான். என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான்? என எண்ணி எண்ணி எங்க வச்சான்.
ஹாய் கைஸ், இது நாங்கள் எடுக்கிற மொதல் படம். ஏழைகளின் ஊட்டின்னு சொல்கிற ஏற்காட்டில் தான் இந்த படத்தை நாங்கள் எடுக்க ஆரம்பித்தோம். சரிங்களா? இந்த படம் வந்து காமெடியாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கிற கருத்து வந்து ஒன்றே ஒன்று தான். அதை வந்து படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான். Mustafa, Mustafa.
ஆமாலே.
வாங்க பெருசாலி, எப்படி இருக்கீங்க? அப்புறம் என்ன விசேஷம்? அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்? நான் என்ன சாப்பிட்றீங்க? ஆரஞ்சா? ஆஹா, நம்ம பிடிச்ச பழமாச்சே. அப்புறம் அவங்களை இந்த செகண்ட் அவங்களை பிரிக்கவே முடியாது. என்ன சொல்றீங்க? என்ன சாப்பிட மாட்டேங்குது. நீங்க என்ன கூட்டி அப்படி டக்குன்னு.
மச்சான், யாரா அவ?
செம்மையா இருக்கா? இல்ல மச்சான், எனக்கு தான். எனக்கு தான்டா. உனக்கு செட் ஆகும், எனக்கு செட் ஆகும் மச்சான். சொல்லலாம், எனக்கு தான். என்ன சொல்றா? எனக்கு
என்னப்பா
என்னப்பா
அட இல்லப்பா, என்னப்பா உங்களுக்குள்ள சண்டை? ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணா பார்த்தாம இருந்தீங்க. என்னப்பா உங்களுக்குள்ள சண்டை?
எனக்கு அந்த பொண்ணு செட் ஆகும் சொல்றேன், அவனுக்கு சொல்ற செட் ஆகக்கூடாது, செட் ஆகுங்கிறான்.
என்னப்பா தம்பி?
அவன் மூஞ்சி எப்படி செட் ஆகும்? எனக்கு தான் செட் ஆகும்.
அவனுக்கு செட் ஆகும், செட் ஆகும்.
இருப்பா, அட இருப்பா, உங்க பிரச்சனைய நம்ம ஊர் நாட்டாமீட்டை வச்சு தீர்த்துக்கலாம்.
அதெல்லாம் அதெல்லாம்
சரிங்களா? இல்ல இல்ல, அவரு தான் கரெக்டான முடிவு சொல்லுவாரு. சரிங்களா?
சரி சரி, உங்களை நம்புறேன்.
வாங்க நம்ம ஊர் நாட்டாமை போய் பார்க்கலாம்.
எனக்கு அந்த பொண்ணு செட் ஆகணும்னா என்ன பண்ணலாம்?
நாட்டாம சொல்லுவாரு, எதா இருந்தாலும் நாட்டாம கரெக்டா சொல்லுவாரு.
சரி வாங்க, சரி வாங்க, நான் தமிழ் பேச வாங்க போலாம்.
வாங்க போலாம்.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி. நாட்டாம கை அசஞ்சா மாசம் நாலு மழை பொழியுமடி.
என்றா கண்ணு செய்தி இன்னைக்கு? என்ன ஊர் பயிலெல்லாம் வந்திருக்காங்க இன்னைக்கு? என்றா அவனுக்கு?
ஐயா ஒரு சின்ன பிரச்சனை ஆச்சுங்க ஐயா.
என்றா?
ஐயா இந்த ரெண்டு பசங்களும் லவ் பண்ணாங்க ஐயா. ஒரே பொண்ணையே லவ் பண்ணிட்டாங்க ஐயா.
என்றா 8 பட்டி போனாலும் இதே காதல் பிரச்சனை, இந்த ஊருக்கு வந்தாலும் இதே காதல் பிரச்சனை. என்றா கண்ணு?
ரெண்டு பேரும் ஒரே பிள்ளைய லவ் பண்றாங்க ஐயா. அதான் ஐயா பிரச்சனை.
எந்த பொண்ணுடா அது? கூப்பிடுறா அவங்கள.
அந்த பொண்ணு தாங்க ஐயா. ஐயா இதாங்க ஐயா அந்த பொண்ணு.
சொல்றா. யாரா அது பேய் மாதிரி?
இதாங்க ஐயா அந்த பொண்ணு. இந்த பொண்ணுக்கோசரம் தாங்க ஐயா எல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க.
கூப்பிடுறா அவனுங்கள.
இவனுங்க தானுங்க ஐயா அந்த பசங்க.
என்றா கண்ணு பிரச்சனை உங்களுக்கு?
ஐயா லவ் பண்ற பொண்ணு கல்யாணம் பண்ணுங்கிறாயா?
ஏன் கல்யாணம் பண்ற பொண்ணு லவ் பண்றாயா?
இதுக்கு யாரா சாட்சி?
பங்காளிங்க.
பங்காளி செல்லா செல்லாது, சொந்தக்காரனும் செல்லா செல்லாதுடா.
என் சொந்தக்காரங்க ஐயா.
நான் ரொம்ப அடிச்சுக்கிறேன்.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு சாட்சியாடா?
இதான் உங்க பக்கத்துலேயே இருக்கானே.
என்றா கண்ணு?
ஆமாங்க ஐயா அடிச்சுக்கிட்டாங்க ஐயா.
நம்ம ஊர்ல வந்து ஒரு பிரச்சனை பண்ணிருக்கா, நீங்க பாத்துட்டு என்னடா பண்ணிட்டு இருந்த?
ஐயா பயமா இருந்ததுங்க ஐயா. நான் தடுத்து பார்த்தேங்க ஐயா, அடங்க மாட்டேன்.
கூப்பிடுறாங்கடா அடியே.
யோ ஐயா கூப்பிடுறாருல.
சொல்லுங்க.
என்றா பொண்ணை பெத்து ரோட்ல விட்டா 4 பேரும் சைட் அடிக்க தானே செய்வான்.
ஐயா என்னோட பொண்ணு தான் அது. பொண்ணை பெத்தா அப்புறம் ரோட்டோட காட்டிலே விடுவாங்க ஐயா.
நான் ஏதோ அவன் தப்புன்ற, நான் உன் தப்புடாது.
ஐயா அந்த பொண்ணுக்கு வந்து முன்னாடியே நிச்சயம் பண்ணியாச்சு ஐயா.
முதல்ல எவனுக்கு பிரச்சனையா தீர்றா, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையா பாப்போம்.
சரிங்க ஐயா.
என்றா அதான் அவன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை ஏற்கனவே பாத்துட்டான்றல, அப்புறம் என்ன நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
ஐயா நான் அந்த பொண்ணை லவ் பண்றியா?
இதுக்கு முன்னாடி அந்த மசர் கடையை பாத்துருக்கேடா?
இது பார்த்தது இல்லையா?
பார்க்காம என்னடா காதூல் கேக்குது உங்களுக்கு? காதூல்
என் முகத்தை பார்த்து வர்றது காதல் இல்ல, மனசை பார்த்து வர்றது காதல். That is called love.
Love love. நான் சொல்றதானே தீர்ப்பு உங்களுக்கு.
ஐயா ஐயா
நீதிடா, நியாயம்டா, நேர்மடா.
கையாக்கும் கையாக்கும்.
ஐயா ஏற்கனவே உங்களுக்கு பிபி சுகரு மல்லித்தூள் காப்பித்தூள் மிளகாத்தூள் முதற்கொண்டு இருக்குதுங்க ஐயா.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
தண்ணி குடிங்க ஐயா.
ஏன் நானே மாடு வைக்க மாட்டுக்கு தண்ணி என்ன பண்ணலடா?
இந்தாங்க ஐயா. அட போதுங்க ஐயா.
படவா எனக்கே நெஞ்சு வலி வர வச்சிட்டாடா.
ஐயா ஐயா லண்டன்ல ஒரு பிரச்சனை ஐயா.
என்றா லண்டன்ல பிரச்சனைனாலும் இந்த நாட்டாம தானே வரணும், ஜப்பான்ல பிரச்சனைனாலும் இந்த நாட்டாம தானே வரணும். கொஞ்ச நேரம் நிக்க சொல்றா அவனை. பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு. வழக்கமா நடக்கிற நம்ம ஊர்ல சண்டை போட்டி இருக்குல்றா, அதான்டா அந்த சண்டையில எவன் ஜெயிக்கிறீங்களோ அவன் தானே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும். என்றா கண்ணுங்களா, நான் சொல்றதுக்கு ரைட் தானே?
ஆமாங்க ஐயா.
இதான்டா இந்த நாட்டாமுடைய தீர்ப்பு. நீ ஒருத்தனை ஸ்பான்சர் எடுத்துக்க, நீ ஒருத்தனை ஸ்பான்சர் எடுத்துக்கடா கண்ணுங்களா. இழுத்துட்டு போறது பெருசு இல்ல, இந்த நாட்டாமைக்கு சரக்குக்கு சைடிஸ கொடுத்துட்டு போங்கடா.
இந்த போட்டியில நீ தான்டா ஜெயிக்கணும். இது சாதாரண பொண்ணு பிரச்சனை இல்ல, மான பிரச்சனைடா.
நம்ம தான் ஜெயிக்கிறோம்.
நாமளும் ஜெயிக்கிறோம். ஜெயிப்போம்.
நீ ஜெயிக்க, நான் ஜெயிக்கிறேன்.
ஐயா பாப்போம்டா.
பார்ப்போம், பார்ப்போம், போட்டியை பார்ப்போம். அந்த செல்லா பிரச்சனை எனக்கு தான்.
மூணாவது தானே வெயிட்.
பார்ப்போம்.
அதையும் பாப்போம்.
ஏய் வழி விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா, நாட்டம் வராது. வணக்கங்க ஐயா.
வணக்கம்டா. போட்டியெல்லாம் போட்டியோட விதிமுறையெல்லாம் சொல்லிட்டீங்களாடா?
இல்லைங்க ஐயா.
சொல்றா.
கையை யாரும் முன்னாடி கொண்டு வரக்கூடாது, பின்னாடி கட்டிக்கணுமா?
கையில யாரும் எதுவுமே தொடக்கூடாதுங்க.
சேகன், போட்டியோட விதிமுறைகள் தெரியுமில்ல? கையை யாரும் முன்னாடி கொண்டு வரக்கூடாது, சரிங்களா? கையை பின்னாடி கட்டுங்க.
சரிங்க.
ஆ சரி, கேமை ஸ்டார்ட் பண்ணுவோமா? 1 2 3.
Are you ready? You think you could tell us what to do?
போட்டியில இவன் ஜெயிச்சுட்டான்டா, நீ தோத்துட்டடா. இவன் பண்ண காலி பண்ணிட்டான்டா, உன்னால முடியலடா. போட்டியில வின்னரு இவன் தான்டா.
என்கிட்ட ஜெயிச்சுன்னு பைத்தியக்காரா, எனக்கு மேல இன்னொருத்தன் இருக்கான், வருவான்டா அவனுக்காக.
அவன பாப்பன்டா, எவன்டா அவன் வர சொல்றான் அவனை.
சரி, நீ ஜெயிச்சிருவியா?
ஒன்னே மட்டும் இல்ல, உன்னை சேர்ந்த எவன் வந்தாலும் ஜெயிப்பேன். பார்ப்போம், களத்துல சந்திப்போம்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா? அவன் உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஆளு. 5 செகண்ட்ல 7 பண்ணு சாப்பிட்டவன். ஒன்னா ஒரு பண்ணு திங்க வைக்கிறதே நான் படாத கஷ்டப்பட்டேன். அவனை சத்தியமா நல்லா ஜெயிக்கவே முடியாது.
இப்ப என்னடா பண்ணலாம்?
ஒன்றும் பண்ண முடியாதே. அவனை ஏதாவது பண்ணிடலாமா?
நைட்டு ஆளத்தான் தூக்கிடுவாங்க.
சரி சொல்லிட்டீல, நான் பாத்துக்கிறேன்.
நம்ம ஜெயிக்கிறோம்.
வெற்றி உனக்கு தான், அந்த மணி மேகலையும் உனக்கு தான்.
நமக்கு தான்.
வா பாத்துக்கலாம்.
மச்சான், நான் உள்ள போறேன், நீ இங்கே நில்லு. யாராவது வராங்களா இல்லையான்னு மட்டும் பார்த்துக்க. மேட்ரு நான் முடிச்சுட்டு வரேன். சரியா? ஓகே. யாராவது வராங்களான்னு பார்த்துக்க, வந்தா சத்தம் போடு. மறந்துடாத. கரெக்டா?